முள்ளங்கி சாம்பாரா !எனக்கு அந்த வாசமே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. செய்யலாமா? ஒரு கப்பு துவரம் பருப்பும் கால் கப்பு கடலை பருப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெயும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம் பருப்பை. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு முள்ளங்கியை இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை நல்லா தண்ணி சத்து வத்துற மாதிரி நல்லா வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட பருப்பு வேக வச்ச தண்ணியை மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை கடைசியாக சேர்த்துக்கலாம். இது கூட 4 பச்சை மிளகாய், 2 உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது கூட 2 தக்காளியும் கொஞ்சமாக மல்லி இலையும் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, குழம்பு மிளகாய் தூள் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முள்ளங்கியும் உருளைக்கிழங்கும் நல்லா வேகிற வரை வெயிட் பண்ணலாம். முள்ளங்கியும் உருளைக்கிழங்கும் வெந்ததுக்கப்புறமா நம்ம பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பருப்பை இதோட ஆட் பண்ணிட்டு நல்ல ஒரு கொதி விட்டதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய் வந்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளிக்கரைசலும் சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயிலும் நெய்யும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, 2 வரமிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்து தாளித்து இதில் ஊற்றிடுங்க. முள்ளங்கி சாம்பாரே வேணான்னு சொன்னவங்க இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா.